ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். என்கிட்ட நீங்கள் எல்லா விஷயங்கள்லையும் வந்து சொல்லணும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கல அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் எதிர்பார்க்கல தான், இருந்தாலும் எதிர்பார்க்காத விஷயங்களை தானே நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லாமே வந்து நிர்ணயிக்குது. நம்மளுக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்னா நம்ம அதை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறோம். அது தேவையில்லை அப்படிங்கிறப்போ அதில் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக பட மாட்டேங்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் இப்போ சொல்கிறதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு எந்த விஷயத்துலையுமே வந்து நம்ம ஆர்வமாக இருந்தால் மட்டும்தான் எதையாக இருந்தாலும் செய்ய முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அதில் நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்காத மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா. நம்மளுக்கு இப்போ சொல்கிற விஷயங்கள்ல எல்லாமே வந்து கொஞ்சம் மனசளவில் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலுமே போக போக எல்லா விஷயத்துலையும் நம்ம ஒரு மாறுதல் தேடிக்கிட்டு தான் இருக்கணுமே தவிர, அந்த மாறுதலை விட்டுட்டு நம்ம தேவையில்லாத விஷயங்கள்ல எதுலேயும் ஈடுபட சொல்லக்கூடாது. அவ்வளோதான் நான் அதை நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மை தான். ஆனால் வந்து அதனால் நீங்கள் எந்த விஷயத்துலையுமே இனிமேல் வந்து எல்லாத்துலேயும் முடிவெடுக்க முடியாது. நம்மளுக்கு எந்த வேலை வேணுமோ அதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குவீங்க, உங்களுக்கு என்ன, நான் வந்து எதுலேயும் வந்து இனிமேல் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் சொல்ல வேண்டாம், எந்த விஷயத்துலையுமே இனிமேல் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியங்கிறது இல்லை, எங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னோடனே, சரி விடுங்கம்மா, அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிறதெல்லாம் பார்த்துக்கங்க, எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து இதில் இனிமேல் வந்து எந்தெந்த இதெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணணுமோ அதெல்லாம் நான் சரி பண்ணிக்கிறேன். என்னால் அதுக்கு மேலே ஒன்றையும் வந்து இதுக்கு மேலே மாற்றுறதுக்கான முடிவுங்கிறது கிடையாது. உங்களுக்கு தேவையான விஷயங்கள்ல நீங்கள் வந்து முடிவெடுத்தீங்கன்னா தான் எங்களுக்கு எல்லாமே கரெக்டாக வரும். இதுக்கு மேலே என்னால் வந்து எதுவும் பண்ண முடியாது, செய்ய முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடைக்கிது அப்படின்னா அதில் என்னென்னலாம் ஒரு கஷ்டங்கள் இருக்கோ அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு அதில் என்ன விஷயத்தில் தேவையோ அதை நம்ம மாற்றிக்கிட்டு போகணுமே தவிர, இது சரியில்லை அது சரியில்லைன்னு எவ்வளோ நாளைக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் உண்மை தான். எனக்கு இதுக்கப்புறம் எல்லாமே புரியுது, புரியாமல் கிடையாது. எந்த நேரத்தில் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியதானே தவிர, அதுக்கு அடுத்தது நம்மளால் வந்து இது செய்ய முடியலை பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நம்மளாவே இந்த விஷயங்களை வந்து மாற்றிக்கணும் பண்ணிக்கணும்னு நம்ம நினைக்கிறது தான் தப்பு அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து கரெக்டான விஷயந்தான். இதுக்கு மேலே நம்மளுக்கு எந்த விதத்துலேயும் வந்து நம்ம பயன்படாத விஷயங்களை நம்ம நினச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. போக போக என்னென்னலாம் வந்து சரியாக வரும் அப்படிங்கிறத நம்மளாவே வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணணுமே தவிர, அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு எது நடக்குதோ அதை நம்ம வந்து முடிவாக பார்த்துக்குவோம். இதுக்கு மேலே நம்ம யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் போக போக உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து பார்த்துக்கிட்டு நாங்கள் இது பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகேப்பா, நம்ம இதுக்கு மேலே எதுலேயும் வந்து நம்ம ஈடுபட வேண்டாம், பண்ண வேண்டாம், செய்ய வேண்டாம். இதுக்கு அடுத்தது என்ன நடக்குதோ அதை பார்த்துக்கிட்டு நாங்கள் பார்த்துக்குறோம், செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு என்ன தான் ஒரு சில விஷயத்த வந்து நம்ம மாற்றினாலும் பண்ணாலும் செஞ்சாலும் அதில் என்னென்ன கிடைக்குதுங்கிறத தான் நம்ம பார்த்துக்கணுமே தவிர, அதை விட்டுட்டு நம்மளுக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம அதையே பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம்னா ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே, நீங்கள் என்ன நடக்குதோ நடக்கட்டும், அதுக்கு மேலே வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நானும் வந்து முடிவு எடுத்துகிட்டு ஊருக்கு கிளம்புறதுக்காக தயாராகிட்டேன். சரி ஊருக்கு கிளம்புற வேலைகளை நம்ம பார்ப்போம், அதுதான் நம்மளுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தோடனே.